திரைத்துறையின் மூன்றெழுத்து மந்திரம் எம்ஜிஆருக்கு வயது நூறு. மூன்று முறை தொடர்ந்து தமிழக முதல்வராக இருந்து அரசியல் உலகில் கொடிக்கட்டி பறந்தவர். அரசியலுக்குள் காலடி எடுத்து வைப்பதற்கு முன் திரையுலகை ஆட்டிப் படைத்தவர். அவருக்கும் கோவைக்கும் நெருக்கமான உறவு உண்டு. ராமநாதபுரத்தில் உள்ள ஒரு வீட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் வசித்து வந்த எம்ஜிஆர் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கோவையில் இருந்தார். அக்காலகட்டத்தில் பட்சிராஜா ஸ்டுடியோ, வாலாங்குளம், சுங்கம், சிங்காநல்லூர், குருடிமலை பகுதியில் மலைக்கள்ளன் படம் உருவானது. இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான எஸ் எம் ஸ்ரீராமுலு நாயுடு இயக்கத்தில் கருணாநிதி வசனத்தில் எம்ஜிஆர் பானுமதி நடிப்பில் உருவான அந்த திரைப்படம் திரைத்துறையில் எம்ஜிஆருக்கு திருப்பத்தையும் வசூலில் சாதனையும் நிகழ்த்தியது. தொன்னூறு லட்சம் ரூபாய் வசூலை அள்ளிய இப்படம் ஜனாதிபதி விருதும் பெற்றது. தமிழில் ஜனாதிபதி விருது பெற்ற முதல் திரைப்படம் இதுவே. இவை தவிர விவசாயி, முகராசி, தாய்க்கு பின் தாரம் என எண்ணற்ற படங்களில் நடித்திருக்கிறார் எம்ஜிஆர். மலைக்கள்ளன் திரைப்படம் உருவான போது சாண்டோ சின்னப்பா தேவர் பட்சிராஜா ஸ்டுடியோ கேன்டீனுக்கு பால் ஊற்றுவார். அப்போது அவருடன் எம்ஜிஆருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து ராமநாதபுரத்தில் தேவர் நடத்திய வீரமாருதி தேக பயிற்சி சாலைக்கு வந்து சண்டை பயிற்சிகளை எம்ஜிஆர் கற்றுக்கொண்டார். அதில் இருவருக்கும் நட்பு அதிகமாகியது. வாள் பயிற்சி, கத்தி சண்டை, கேடயம், சிலம்பு, குஸ்தி என எண்ணற்ற கலைகளை அவர் கற்றுக்கொண்டார்.
அந்த காலகட்டங்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சின்னப்பத்தேவரோடு இணைந்து வாள் சண்டை, சிலம்பு சண்டை, கத்தி சண்டை போன்ற விளையாட்டுகளை எல்லாம் ஆர்வத்துடன் கற்ற இடம் என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அவருடைய இருபது வயதிலிருந்து ஒரு முப்பது ஆண்டு முப்பது வயது வரை ஒரு பத்தாண்டு காலத்து வரைக்கும் இந்த பயிற்சாலைக்குள் அவர்கள் பெரும்பங்காற்றியிருக்கிறார்கள். இந்த இடம் இப்பொழுது பார்க்கும்போது நாகரிகமாக பில்டிங் ஆகிவிட்டது. அன்றைய தினம் இது மாமரமாகவும் மரம் செடிகள் மத்தியில் நேச்சுரலாக மண்ணோடு இருந்துதான் அவர்களெல்லாம் வித்தைகளை கற்றிருக்கார்கள். அவர்கள் உடற்பயிற்சிக்கு எவ்வளோ ஆர்வமாக இருந்தார்கள் என்பதற்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் சான்றுகளாக இருக்கும்.
மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்திய கரலாக்கட்டை, அந்த தம்பல்ஸு, அந்த பெஞ்ச் பிரஸ் போன்ற அவர்கள் பயன்படுத்தி உயர்பயிற்சி செய்த அந்த கருவிகளை வைத்திருக்கிறார்கள். பல கருவிகளெல்லாம் வாள் இது போன்றதெல்லாம் அவர்களிடத்தில் இப்பொழுது இல்லை. அன்னைக்கான அதை பயன்படுத்தியிருக்கிறார். வாள், கம்பு இது போன்ற கருவிகளை, கேடயம் இது போன்ற கருவிகளை பயன்படுத்தி பயிற்சி செய்திருக்கிறார்கள். அதை எல்லாமே இவர்கள் பாதுகாத்து வைத்திருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய ஆவணமாக அது இருந்திருக்கும் என்ற வருத்தமும் இருக்கிறது.
இந்த உடற்பயிற்சி சாலையில் எம்ஜிஆர் பயன்படுத்திய உபகரணங்கள் இப்போது பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அத்துடன் இங்கு வைக்கப்பட்டுள்ள அக்காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் எம்ஜிஆர் கோவையில் வாழ்ந்த நினைவுகளை பறைசாற்றி நிற்கின்றன.